கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை ஏசாயா அதிகாரம் நாற்பத்தி ஐந்து வசனம் பத்து. தகப்பனை நோக்கி ஏன் ஜனிப்பித்தாய் என்றும் தாயை நோக்கி ஏன் பெற்றாய் என்றும் சொல்லுகிறவனுக்கு ஐயோ. பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் ஒருபோதும் நம் பெற்றோரை துக்கப்படுத்தாதபடிக்கு அவர்களை சந்தோஷப்படுத்துகிறவர்களாய் இருக்க வேண்டும். ஏசாயா நாற்பத்தி ஐந்து பத்தில் தகப்பனை நோக்கி ஏன் ஜெனிப்பித்தாய் என்றும் தாயை நோக்கி ஏன் பெற்றாய் என்றும் சொல்லுகிறவனுக்கு ஐயோ என்று சொல்லப்பட்டுள்ளது. நாம் இந்த உலகத்தில் வாழ நமக்கு ஜீவனை தந்தது நம்முடைய தகப்பனோ தாயோ அல்ல, கர்த்தர். நாம் நம்முடைய தாயின் கருவில் உருவாகும் முன்னமே அவர் நம்மை பெயர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறார். ஆகவே நாம் ஒருவேளை நம்முடைய பெற்றோரிடம் ஏன் ஜெனிப்பித்தாய் என்று கேட்போமானால் நாம் மறைமுகமாக கர்த்தரை தூஷிக்கின்றோம். அவரிடத்தில் ஏன் என்னை ஜனிப்பித்தாய் என்று கேட்கின்றோம். அப்படி நாம் சொல்வோமானால் நமக்கு ஐயோ என்று வேத வார்த்தை சொல்லுகிறது. மாறாக நாம் நம் பெற்றோரை சந்தோஷப்படுத்துகிறவர்களாக இருக்க வேண்டும். நம் பெற்றோருடைய ஆலோசனையை கேட்டு அவர்களுடைய போதகத்தை தள்ளிவிடாமல் அவர்கள் வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து வாழ வேண்டும். பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம் என்று வேத வார்த்தை சொல்லுகிறது. சுதந்திரங்களாகிய நாம் ஒருபோதும் நம்முடைய பெற்றோரை துக்கப்படுத்தாதபடி நடக்க வேண்டும். சந்தோஷப்படுத்துகிறவர்களாக வாழ வேண்டும். நீதிமொழிகள் பத்து ஒன்றில் ஞானமுள்ள மகன் தகப்பனை சந்தோஷப்படுத்துகிறான், மூடத்தனமுள்ளவனோ தாய்க்கு சஞ்சலமாயிருக்கிறான் என்று சொல்லப்பட்டுள்ளது. நாம் மூடத்தனமுள்ளவர்களா இல்லை ஞானமுள்ளவர்களா என்பதை சிந்தித்து பார்ப்போம். பெற்றோர் வயதாகும் போது அவர்களை முறுமுறுக்காமல் அன்பாய் செயல்படுவோம். அவர்கள் நம்மை வளர்ப்பதற்கு எவ்வளவோ தியாகம் செய்து நாம் சந்தோஷமாக இருக்கும்படி அவர்கள் தங்கள் சந்தோஷத்தை இழந்து நமக்காக எவ்வளவோ பிரயாசப்பட்டு நம்மை படிக்க வைத்து நம்முடைய வாழ்வு நன்றாக இருக்க வேண்டும் என்று சொல்லி மிகவும் கஷ்டப்பட்டிருப்பார்கள். கர்த்தருடைய பிள்ளை என்று சொல்லுகிற நாம் நம் கண்களால் காண்கின்ற நம் பெற்றோரை வெறுத்து வாழ்வோமானால் காணாத தேவனை எப்படி உண்மையாய் நேசிக்க முடியும்? ஆகவே ஒருபோதும் நம் பெற்றோரை புறக்கணித்து வாழாமல் அவர்களை எப்பொழுதும் நேசிக்கிறவர்களாய் நமக்காக அவர்கள் பட்ட கஷ்டங்களை எண்ணி அவர்களுடைய அன்பை உணர்ந்து அன்புள்ளவர்களாய் நாம் இருக்க வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் பெற்றோரை துக்கப்படுத்தாதபடிக்கு அவர்களை சந்தோஷப்படுத்துகிறவர்களாக வாழ்வோம். கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து நடத்துவார். ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்து தயவு பாராட்டி எங்களை பாதுகாத்து பராமரிக்கிற உம்முடைய அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த காலை வேளையிலும் உம்முடைய சத்திய வார்த்தைகளை நாங்கள் தியானிக்கும்படியாக நீர் எங்களுக்கு தந்த இந்த நேரத்திற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே நாங்கள் எங்கள் பெற்றோரை நேசித்து வாழ, அவர்களை ஒருபோதும் துக்கப்படுத்தாதபடிக்கு நாங்கள் வாழ நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். பெற்றோரின் போதகத்தை கேட்டு உமக்கு பயந்து உண்மையாய் நாங்கள் வாழ நீர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். எங்களை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.